இந்த ரமலான் மாதம் என்று சொன்னால் எப்படி பகல் நேரத்தில் நோன்பு பிடிக்கிறது ஒரு வணக்கமாக இருக்கிறதோ, அதுபோல இந்த ரமலான் மாதத்தினுடைய இரவில் நின்று வணங்குவது, இரவு தொழுகைகளை தொழுவதும் ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு வணக்க வழிபாடாக இருக்கிறது. ரமலான் அல்லாத பிற மாதங்களிலும் 11 மாதங்களிலும் வருஷம் ஃபுல்லாவும் என்ன பண்ணலாம், இரவிலே நம்ம தொழ வேண்டும். இரவு தொழுகைகளை இஷா தொழுகைக்கு பிறகு நாம் நம்மளால் முடிந்த அளவுக்கு அந்த இரவு நேர தொழுகைகளை, தஹஜ்ஜத்துகளை தொழுது வர வேண்டும். அது வருஷம் ஃபுல்லாவும் செய்ய வேண்டும். ஆனால் இருந்தாலும் இந்த ரமலான் மாதத்திலே அதை இன்னும் நம்ம வலியுறுத்தி செய்வதனுடைய காரணம், அல்லாஹுவினுடைய தூதர் இதை குறித்து வலியுறுத்தி சொல்றாங்க. சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய செய்தி 37வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் காம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் ஹுஃபிர லஹு மாத்த கத்தம மின் தன்பிஹி. யார் ரமலானுடைய மாதத்திலே ஈமான் உண்டவராகவும் நன்மையை நாடியவராகவும் நன்மை எதிர்பார்த்தவராகவும் ரமலானுடைய இந்த இரவில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லி, நம்முடைய பாவங்கள் நாம கடந்த காலங்களில் செய்த, இதற்கு முன் செய்த சிறு சிறு பாவங்களுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தமாக அந்த பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக நாம் இந்த ரமலானிலே செய்யக்கூடிய அந்த இரவில் நின்று வணங்கக்கூடிய செயல் நமக்கு அது பகரமாக அமைகிறது. அப்ப இந்த ரமலான் மாதத்தில் நாம கூடுதலாக அதில் கவனம் செலுத்தி பிற மாதங்கள்ல 11 மாசம் நம்ம இரவுல அந்த கூடுதலான இரவு தொழுகைகளை தொழுகிறோமோ இல்லையோ, இந்த ரமலானில நாம இன்னும் கவனிப்போடு இன்னும் சிரத்தை எடுத்து அதை தொழ வேண்டும். ஏனென்றால் அதன் மூலம் நம்முடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இங்கே சொல்லி காட்டுறாங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.